ஏன்டி சோகமாக இருக்க?
லீவ் விட்டாலும் விட்டாங்க, ஸ்கூலுக்கே போயிருக்கலாம் போலடி. அது வந்து போக சொல்கிறாங்கடி, கடைக்கு போக சொல்கிறாங்கடி, வீட்டு வேலை எல்லாத்தையும் என்னைய செய்ய சொல்கிறாங்கடி.
இரு.
அதுக்கு ஸ்கூல்லையே இருந்திருக்கலாம் போலடி. உங்கள் வீட்டில் ஒன்று எப்படி இது நடத்துகிறாங்க?
ஆவுன்னா என் தம்பி ஏதாச்சும் செஞ்சுட்டு என்னை எங்கள் அம்மா அடிக்கிறாங்கடி. ஆவுன்னா ஏதாச்சும் வேறு பிஸ்கட் வாங்கிட்டு வந்தால் எங்கள் அம்மா என்னை தாண்டி அடிக்கிறாங்க. ம் ம் அதுக்கு ஸ்கூலுக்கே போயிருக்கலாடி. ம் ம்
அது
ஆ.
லீவ் விட்டா கடுப்பா இருக்குடி. எங்க அம்மா இங்கே போயிட்டு வா அங்கே போயிட்டு வான்னு சொல்றாங்கடி. வீட்டு வேலை எல்லாத்தையும் அங்கேயே போயிட்டு சொல்றாங்கடி. ஜாமான் சொல்றாங்க, ஜாமான் கழுவ சொல்றாங்க, வீட்டெல்லாம் பெருக்க சொல்றாங்கடி, வீட்டெல்லாம் பெருக்க போக சொல்றாங்கடி. எப்ப லீவ் விடுவாங்கன்னு இருக்குடி. இப்பெல்லாம் ஸ்கூலை எப்ப திறப்பாங்கன்னு இருக்குடி, பயமா இருக்குடி. உங்க வீட்டில் ஒன்று எப்படி பண்றாங்க?
ஆ, நீ சொல்கிறது தாண்டி அப்படி வீட்டு வேலை பெருக்க சொல்கிறாங்க, தண்ணி தெளிக்க சொல்கிறாங்க, எல்லாத்தையும் செய்ய சொல்கிறாங்க. ஆவுன்னா ஏதாச்சும் வேறு வேறு ஏதாச்சும் வாங்கிட்டு வந்தால் ஆவுன்னா அடிக்கிறாங்க. என் தம்பி ஏதாச்சும் பண்ணிட்டா என்னை தாண்டி அடிக்கிறாங்க. எப்படா ஸ்கூல் திறக்கும்னு இருக்குடி. 2ஆம் தேதி தான் ஸ்கூல் திறக்கும்டி.
அடுத்து 2ஆம் தேதி எப்ப ஆகும்னு இருக்குடி.
2ஆம் தேதி எப்போ ஆகும்னு இருக்குடி.
ஆமாண்டி.
அப்போல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டாலே ஜாலியாக இருக்கும்டி. இப்போல்லாம் போர் அடிக்குது.
எப்ப ஸ்கூல் திறப்பாங்கன்னே தெரியலடி.
ம்.
இந்த ரெண்டு பசங்களும் என்ன பேச்சு பேசுதுங்க பாரு. மாடியில வந்து உட்காந்துக்கிட்டு லீவு விட்டா கடுப்பா இருக்காம். பாத்தீங்களா இந்த பிள்ளைங்கள? இப்பெல்லாம் ஸ்கூலுக்கு போறது தான் பெஸ்ட்டுன்னு நினைச்சிட்டு இருக்குதுங்க. பாத்தீங்களா? பிள்ளைங்களுக்கு தான் லீவ் விடக்கூடாது. லீவ் விட்டா இப்படிதான் பசங்களுக்கு. வீட்டு வேலை செய்ய சொன்னா அது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குதா இவங்களுக்கெல்லாம். பாருங்க, வீட்டில் இருந்தா லீவுக்கு வீட்டில் வீட்டு வேலையை செஞ்சு கத்துக்கிட்டா என்ன தப்பு இல்லையே. ஆனா இந்த பிள்ளைங்களுக்கு எப்படி இருக்கு பாருங்க. பெத்தவங்க செய்ய சொன்னா இதுங்களுக்கு ரொம்ப வலிக்குது. இதுதாங்க காலம். பாருங்க.
இது நான் மாடி மேலே ஏற போறேன்.